டொரண்டோ நகரம் வரலாறு காணாத வெப்ப அலையால் தகித்துக் கொண்டிருந்த ஒரு நாளிலே நகரின் பல நீச்சல் குளங்கள் மூடப்பட்டது மக்களிடையே பெரும் விரக்தியையும் அரசியல் அரங்கிலே அனல் பறக்கும் விவாதத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவம் மேயர் ஒலிவியா சௌ மற்றும் பிரீமியர் டக் ஃபோர்ட் இடையே மீண்டும் ஒரு மோதல் போக்கை உருவாக்கி இருக்கின்றது. ஆனால் இந்த நீச்சல் குள மூடல்களுக்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான காரணங்கள் இரண்டு தரப்பிலும் இருக்கின்ற போலித்தன்மையை துகிலுரித்து காட்டியிருக்கின்றது. கடந்த திங்களன்று ஒரு வானொலி நிகழ்ச்சியில் பேசிய மேயர் ஒலிவியா சௌ தெரிவிக்கையிலே, உயிர்காப்பாளர்கள் அதாவது லைஃப் கார்ட்ஸினுடைய பாதுகாப்பு குறித்த கவலைகள் காரணமாக தொழிலாளர் அமைச்சகத்தின் அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரின் உத்தரவின் பேரில் சில நீச்சல் குளங்கள் மூடப்பட்டது என்று சொல்லி அதற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். ஆனால் அதே நிகழ்ச்சியில் பேசிய டக்ஃபோர்ட், அமைச்சகம் நேரடியாக நீச்சல் குளங்களை மூடுவதில்லை, அது அந்தந்த நகராட்சிகளின் பொறுப்பு, அது அவர்களுக்கு தெரியும் என்று பதிலடியையும் கொடுத்திருந்தார். மாறி மாறி இரண்டு தரப்பிலும் குற்றச்சாட்டுகளை வைத்தார்களே தவிர இந்த பிரச்சனை இன்று நேற்று வந்த பிரச்சனை அல்ல. உண்மையில் 2021ஆம் ஆண்டிலேயே இந்த பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. அப்போதிருந்தே இந்த உத்தரவுகள், அதாவது வெப்ப அலை அதிகரிக்கின்ற காலத்திலே உயிர்காப்பு பணியாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு அவர்கள் சுழற்சி முறையில் தான் வேலை செய்ய வைக்கப்பட வேண்டும், அவர்களினுடைய உயிர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தம் அரசு தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதற்குரிய ஏற்பாடுகளை இரண்டு தரப்புமே செய்யவில்லை. அதை தவிர்த்துவிட்டு மாறி மாறி குற்றச்சாட்டுகளை மட்டும் விடுத்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதீத வெப்ப அனல் வீச்சின் போது தொழிலாளர் அமைச்சக உத்தரவுகளை காரணம் காட்டி நீச்சல் குளங்கள் மூடப்பட்டிருந்தது. இது உண்மையிலேயே பொதுமக்களுக்கு பெரும் அசௌகரியங்களை ஏற்படுத்தி இருந்தது என்பதும் மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.